ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. இன்றைக்கி நாம் குப்த பேரரசு, அதாவது குப்த எம்பையர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி உங்களுக்கு அருமையான தகவல்கள் எல்லாம் வந்து சேரும். Thank you. குப்த பேரரசு தான் இந்தியாவின் கோல்டேஜ், அதாவது இந்தியாவின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. எதனால் பார்த்தோம்னா கலை, கட்டிடக்கலை, இலக்கியங்கள் எல்லாம் செழிப்படைந்த காலம் இந்த குப்த பேரரசு காலம்தான். அதனால தான் இந்தியாவின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இதோட காலம் பார்த்தோம்னா கிபி 300லேருந்து 700, அதாவது தேர்ட் செஞ்சுரிலேருந்து செவன்த்து செஞ்சுரி வரை இந்த குப்த பேரரசுகள் ஆட்சி செஞ்ச காலம். சின்ன சின்ன நாடாக இருந்தது எல்லாம் ஒன்று சேர்த்த பெருமை வந்து இந்த குப்த பேரரசுகளுக்கு சேரும். அதாவது ஒரு மத்தியில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் தோன்றி சின்ன சின்ன நாடுகளெல்லாம் ஒருங்கிணைச்சது இந்த குப்த பேரரசு தான். அது மட்டும் இல்லாமல் மோசமான சதி என்ற உடன்கட்டை ஏறும் வழக்கம் வந்து தோன்றியது இந்த காலத்தில் தான். சதினா அதாவது கணவர் இறந்த உடனே அந்த பெண்ணை வந்து, அதாவது அவரோட மனைவி வந்து தீக்குளிக்கவோ அல்லது உயிரோடு அடக்கம் பண்ணவோ செய்வாங்க. இதுதான் சதி. வரலாற்று ஆசிரியர் ஆர்.எஸ். சர்மா இந்த குப்த பேரரசை என்ன சொல்கிறாருன்னா, நிலப்பிரபுத்துவம் தோன்றிய காலம்ங்கிறாரு. அதாவது பெரிய பெரிய நிலக்கிழார்கள்லாம் உருவாக்கி நிறைய விவசாய அடிமைகளை வச்சுருந்தாங்க. இதனால் வந்து ஏழைகள் வந்து துன்பப்பட்டார்கள்னு ஆர்.எஸ். சர்மா சொல்கிறாரு. குப்தர்களோட சின்னம் வந்து கருடன். கருடன் வந்து விஷ்ணுவோட வாகனம். அதனால தான் அவங்களோட சின்னமாக வச்சுருந்தாங்க. அதாவது இவங்க விஷ்ணுவோட பரம பக்தர்கள். அதனால் விஷ்ணுவோட வாகனமான கருடனை சின்னமாக வச்சுருந்தாங்க. இது வந்து குரூப் 1ல் கேட்ட கொஸ்டின். இந்த காலத்தில் ஒரு அரசியல் ஒருங்கிணைப்பு ஏற்பட்டது. இந்த குப்தர்கள் வந்து பைசாண்டியன் பேரரசோட ட்ரேடு வணிகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பைசாண்டியன் பேர்னா ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர் தான் பைசாண்டியன் எம்பையர். குப்தர்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி இந்தியாவை ஆண்ட குசானர்களோட நிலப்பிரபுக்களாக இருந்தாங்க. கலியுக ராஜ விர்த்தனா அப்படிங்கிற நூல் வந்து குப்த பேரரசுகளை பற்றி சொல்லுது. கலியுக ராஜ விருத்தனா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, மாற்றிக்கோங்க. அடுத்து Gupta dynasty rulers. First Gupta டைனசிட்டியை தோற்றுவிச்சவர் யாருன்னா ஸ்ரீகுப்தர். இவர் தனக்குத்தானே மகாராஜா என்ற பட்டத்தை சூட்டி கொண்டார். அடுத்த ஆட்சிக்கு வந்தவர் இவரோட மகன் கடோத்கஜன். இவர் வந்து மகாராஜானி இவரும் பட்டத்தை சூட்டி கொண்டார். இதுக்கடுத்து ஆட்சிக்கு வந்தவர் முதலாம் சந்திரகுப்தர். சந்திரகுப்தர் தான் குப்த பேரரசுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை போட்டவர். அதாவது ஸ்ட்ராங்கான அடித்தளம் அமைத்தவர் யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர். எல்லாரும் மகாராஜான்னு டைட்டில் வைக்கும்போது இவர் வந்து மகாராஜாதி ராஜா அப்படிங்கிற டைட்டிலை வச்சுருக்காரு. கேபிட்டல் வந்து பாடாலிபுத்ரா. இவர் வந்து குமாரதேவி அப்படிங்கிற ஒரு லிச்சாவி பிரின்சஸை வந்து மேரி பண்ணார், அதாவது கல்யாணம் பண்ணார். இந்த குமாரதேவி யாருன்னா லிச்சாவி இனத்தை சேர்ந்த ஒரு இளவரசி.
இந்த கல்யாணம் பண்ணதுனால அவரோட படையும் அவரோட புகழும் உலகம் முழுக்க பரவிட்டு இவர் வந்து தங்க நாணயங்களை வெளியிட்டார். இதில் வந்து சந்திரகுப்தர் மற்றும் குமாரதேவி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு நாணயத்தை வெளியிட்டார். இவரோட மகன் வந்து சமுத்திரகுப்தர். லிச்சாவியோட ஒரு பேரனால லிச்சாவி தௌஹித்ரா அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்றார். சந்திரகுப்தர் இறந்த பிறகு சமுத்திரகுப்தர் ஆட்சிக்கு வராரு. இவர் வந்து VA. Smith வந்து இந்தியாவின் நெப்போலியன், அதாவது நெப்போலியன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து போர் மற்றும் அதாவது கைப்பற்றுதல் முறையை கொள்கையை பின்பற்றினார். Followed a policy of war and conquest. இதனால் நிறையா சிற்றரசுகளை தோற்கடித்து நாட்டை வந்து பெரிய சாம்ராஜ்யமாக உருவாக்கினார். இதை பற்றி அலகாபாத் கல்வெட்டு வந்து நமக்கு சொல்லுது. அதாவது அலகாபாத் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன். அலகாபாத்துக்கு இன்னொரு பேர் வந்து பிரயாக். சமுத்திரகுப்தரோட வரலாற்றை முழுக்க முழுக்க எழுதினவர் யாருன்னா ஹரிசேனர். இது வந்து சான்ஸ்கிரிட் லாங்குவேஜில் எழுதியிருக்கு. இந்த தூணில் வந்து சமுத்திரகுப்தர் மட்டும் இல்லாமல் அசோகரை பற்றியும் ஜஹாங்கீரை பற்றியும் சின்ன சின்ன குறிப்புகள் வந்து இருக்குது. இந்த கல்வெட்டில் வந்து சமுத்திரகுப்தரோட கன்கொஸ்ட் மற்றும் பாலிசியை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இவரோட இராணுவ வெற்றிகள், அதாவது மிலிட்ரி கன்கொஸ்ட் என்னலாம்னா, இவர் வந்து டிஃபீட்டட் 9 நாகா ரூலர்ஸ், மத்திய இந்தியாவை சேர்ந்த 9 நாக அரசர்களை வென்றார். அடுத்து காட்டு ராஜாக்கள் என்று அழைக்கக்கூடிய அடாவிக்க ராஜாக்களை வென்றார். அப்புறம் சவுத் இந்தியாவுக்கு வந்து 12 ராஜாக்களை வென்றார். அதில் வந்து ஒருத்தர் வந்து காஞ்சி விஷ்ணுகோபன் பல்லவ மன்னன், இவரையும் தோற்கடிச்சிட்டு போனார். அப்புறம் மேற்கிந்தியாவை சேர்ந்த சாகாஸ், நார்த் வெஸ்ட் இந்தியாவை சேர்ந்த குசானாஸ், சென்ட்ரல் இந்தியன் பவர் அதாவது சென்ட்ரல் இந்தியாவை சேர்ந்த வாகாடாஸ், இவங்க எல்லாரையும் தோற்கடிச்சார். வாகாடாஸ் வந்து அதாவது வாகடகர்கள்னு சொல்லுவோம். இவங்க வந்து டெக்கான் பகுதியை சார்ந்தவங்க. அவரையும் தோற்கடிச்சார் இந்த சமுத்திரகுப்தர். இவரோட முக்கியமான சாதனைகள், இவர் வந்து அஸ்வமேத யாகம் பண்ணார். அஸ்வமேத யாகம்னா குதிரையை வச்சு பண்ணுவாங்க. அதாவது ராஜாவுக்கு பிடிச்ச குதிரையை ஒரு இடத்துலேருந்து ஓட சொல்லுவாங்க. அது எந்த எந்த இடத்துல போய் நிற்குதோ அது வர தன்னோட ராஜ்யமாக அறிவிப்பாங்க. யாராவது எதிர்த்தாங்கன்னா அவங்கள போர் மூலமாக தோற்கடித்து அந்த நாட்டையும் கைப்பற்றுவாங்க. இதுதான் அஸ்வமேத யாகம். சமுத்திரகுப்தர் இந்த அஸ்வமேத யாகம் பண்ணும்போது கிட்டத்தட்ட 90% யாருமே தடுக்கலை. அதனால் ஸ்ரீலங்கா வர இவரோட புகழ் பரவியிருந்து ஸ்ரீலங்கன் கிங் மேகவர்மன் அப்படிங்கிறவர் வந்து சமுத்திரகுப்தருக்கு ஒரு தூதுவர்களை அனுப்பி புத்த கயால ஒரு புத்த கோவில் கட்டதுக்கு அனுமதி கேட்டார். அவர் அனுமதியும் கொடுத்ததுனால அனுகம்பவன் அப்படிங்கிற பட்டத்தை சமுத்திரகுப்தர் பெற்றார். இவர் தன்னோட கலைகளில் வீணை வாசிப்பவராக சித்தரிக்கப்பட்டார். அதாவது நாணயத்தில் இவரோட உருவம் வந்து வீணை வாசிக்கிற மாதிரி பொறிச்சு வச்சுருக்காங்க. இவருக்கு இன்னொரு பெயர் வந்து கவிராஜா, அதாவது கவிஞர்களின் அரசன் என்று பட்டம் பெற்றார். பௌத்த அறிஞர் வசுபந்துவை ஆதரித்தார்.
சமுத்திரகுப்தர் இறந்த பிறகு அவரோட மகன் ராமகுப்தர் ஆட்சிக்கு வந்தார். இவர் வந்து சமுத்திரகுப்தரோட மூத்த மகன். ஆனால் சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து ராமகுப்தரை கொன்னுட்டு அவரே ஆட்சிக்கு வந்துடுவார். சந்திரகுப்தா 2 இவர் வந்து விக்ரமாதித்யா அப்படிங்கிற டைட்டிலை வச்சுக்கிட்டாரு. இவரும் தன்னோட அப்பா மாதிரியே பயங்கரமான போரில் ஈடுபட்டிருந்தார். போரும் நிறைய பண்ணார், திருமணமும் நிறையா பண்ணார். சமுத்திரகுப்தர் லிச்சாவி இனத்தை சேர்ந்த ஒரு இளவரசியை கல்யாணம் பண்ணி லிச்சாவி நாட்டை தன்னோட நாட்டை ஆக்கிக்கிட்டார். இவர் வந்து குபேரநாகா அப்படிங்கிற ஒரு இளவரசியை கல்யாணம் பண்ணார், நாக இளவரசி. ஸோ அந்த நாட்டையும் தன்னோட நாட்டை அறிவிச்சுக்கிட்டார். இவர் தன்னுடைய மகள் பிரபாவதியை ருத்ரசேனா, அதாவது வாகட அரசர் ருத்ரசேனாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இவர் வந்து டெக்கான் கூட கொஞ்சம் சுமூகமான உறவு தான் வச்சுருந்தார். ஏன்னா தன்னுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால சுமூகமான உறவை தான் வச்சுருந்தார். இவர் வந்து உஜ்ஜயினியை ரெண்டாவது தலைநகரமாக அறிவித்தார். முக்கியமான தலைநகரம் வந்து புரோச், அதாவது பருச்சி என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் முக்கியமான துறைமுகம். Maintain trade with Roman empire, ரோமானிய பேரரசுடன் வர்த்தகத்தை பேணி வந்தார். இவர் வந்து விக்ரமாதித்யா அப்படிங்கிற பட்டத்தை வச்சுருந்தார். விக்ரமாதித்யானா சன் ஆஃப் வேலார், வீரத்தின் சூரியன் அப்படின்னு பட்டம், சாரி அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். இவர் வந்து தங்கம், வெள்ளி மற்றும் செம்பு நாணயங்களை வெளியிட்டார். கோல்டுனா தினார், சில்வர்னா ருப்பியாக்கா, காப்பர்னா சந்திரா. இது மூணுமே அவர் வெளியிட்ட நாணயங்கள். இவர் முக்கியமான ஒரு பில்லர் கட்டினார், அயன் பில்லர் அட் மெஹ்ருலி. இது வந்து டெல்லியில் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் துரு பிடிக்காமல் இருக்குது. ஸோ எப்படி இவ்வளோ டெக்னாலஜி அந்த காலத்தில் இருந்துன்னு தெரில. அப்புறம் வீரசேனா என்பவர் வந்து உதயகிரி கேவ் கல்வெட்டில் வந்து இவரோட வெற்றிகளை பற்றி குறித்து வச்சுருக்காரு. சந்திரகுப்தர் வந்து இவரோட ஆட்சியில் நவரத்தினங்கள் என்று அழைக்கப்படுகிற 9 கவிஞர்களை தன்னோட அரசவையில் வச்சுருந்தார். இதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்புறம் இவரோட அரசவைக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு அறிஞர் வந்தார். அவர் பேர் Fahien. First Chinese pilgrim to visit India, சைனாலேருந்து வந்த முதல் பயணி. 9 வருஷம் இவரோட ஆட்சியில் இருந்திருக்காரு. இவர் வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு, போகோக்கி, அதாவது புத்த பேரரசுகள் பற்றி ஒரு நூலை எழுதியிருக்காரு. Record of Buddhist kingdom. இவர் வந்து சந்திரகுப்தர் ஆட்சியில் இருந்த பீஸ், ப்ராஸ்பரிட்டி அண்ட் ஹாப்பினஸ் வந்து எழுதியிருக்காரு. சாரி, கேஞ்சஸ் வேலி முழுதும் அமைதி, செழிப்பு எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சுன்னு எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிராமணர்கள் எல்லாம் செழிப்பாக இருந்தாங்க, மற்றவங்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னு எழுதி வச்சுருக்காரு. இவருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் வந்து குமாரகுப்தர். இவர் வந்து பட்டம், இவருடைய பட்டம் வந்து சக்கராதித்யர் மகேந்திராதித்யா, இதுதான் இவருடைய பட்டம். குமாரகுப்தர் தான் இன்னைக்கு வரைக்கும் உலக புகழ்பெற்ற நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து கட்டியிருக்காரு. இது எங்கே இருக்குன்னா இப்போ பீகாரில் இருக்குது. இவர் வந்து கார்த்திகேயனை கும்பிட்டவர், அதாவது கார்த்திகேயனை வழிபட்டவர்.
கார்த்திகேயன் என்றால் சிவனின் மகன். இவரோட கல்வெட்டுகள், இவரோட புகழ் சொல்லும் கல்வெட்டுகள் வந்து Bilsad pillar inscription, Mandsaur inscription, அப்புறம் தாமோதர்பூர் காப்பர் பிளேட் இன்ஸ்கிரிப்ஷன். இது எல்லாம் இவரை பற்றி சொல்லக்கூடிய இன்ஸ்கிரிப்ஷன். இவரோட ஆட்சி காலத்தில் வெள்ளை ஹூணர்கள், ஒயிட் ஹூன்ஸ் வந்து அட்டாக் பண்ண வந்தாங்க. அதாவது வெஸ்ட் இந்தியாவில் ஒயிட் ஹூன்ஸ் வந்து அட்டாக் பண்ணாங்க. ஆனால் அதுக்கெலாம் இவர் பயப்படாமல் அதெல்லாம் தடுத்துட்டார். அடுத்து இவரோட ஆட்சிக்கு பிறகு வந்தவர் ஸ்கந்தகுப்தா. ஸ்கந்தகுப்தாவோட ஆட்சியில் மறுபடியும் ஒயிட் ஹூன்ஸ் வந்து ஆட்சிக்கு வந்தார். இவர் அதை தோக்கடிச்சிட்டு இந்த ஹூணர்களை வந்து மன்னிச்சு விட்டுருவார். அப்புறம் இவரோட ஆட்சியில் முக்கியமாக ஒன்று, பழைய காலத்து ஏரியான சுதர்சனா லேக்கை வந்து இவரோட ஆட்சி காலத்தில் இவரோட கவர்னர் பர்ணதத்தா வந்து கிளியர் பண்ணார், சாரி ரிப்பேர் பண்ணார். இவர் தான் கடைசி சக்தி வாய்ந்த குப்தா ரூலர். இவருக்கு பிறகு வந்த எல்லா அரசர்களுமே பார்த்தோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான அரசர்கள்லாம் இல்லை. இவருக்கு பிறகு பாலாதித்யா வந்தார். ஹூண அரசர் மிகிரகுலரை தோக்கடிச்சார், மன்னிச்சு விட்டார். இவருக்கு பிறகு விஷ்ணுகுப்தர் வந்தார். ஆனால் மிகிரகுலர் வந்து இவரோட ஆட்சியில் பயங்கரமாக அட்டாக் பண்ணி விஷ்ணுகுப்தரை தோக்கடிச்சு, அதாவது குப்த பேரரசை மொத்தமாக அழிச்சிருவார். குப்த பேரரசு வீழ்ந்ததுக்கான முக்கிய காரணங்கள் என்னெல்லாம்னா, invasion of the Huns, rise of feudatories. நிறையா அதாவது கவர்னர்ஸாக பிரிச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் குப்த அரசுக்கு பிடிக்காமல், சாரி குப்த ஆட்சி பிடிக்காமல் சுதந்திர அரசுகளாக அறிவிச்சுக்குவாங்க. ஸ்கந்தகுப்தருக்கு பிறகு எந்த ஸ்ட்ராங்கான ஒரு அரசரும் இல்லை. அதாவது வாரிசுரிமையிலேயே நிறைய பேர் சண்டை போட்டு போயிட்டாங்க. அப்புறம் மத மரபுவாதம் மற்றும் சாதி இறுக்கம், சாதிகள் எல்லாம் பிரித்து வச்சுருந்ததுனால போர் வீரர்கள் நிறைய பேர் அதாவது எல்லாரையும் சூத்திரர்கள்னு ஒதுக்கி வச்சதுனால நாட்டுக்கு போர் வீரர்களே சேர்க்காம போயிட்டாங்க. அதுவும் ஒரு காரணம். இப்படி மொத்தமாக குப்த பேரரசு வந்து விழுந்து விட்டது. குப்தர்களோட நிர்வாகம், குப்த அரசர்கள் வச்சுக்கிட்ட பட்டங்கள் பரமேஸ்வரன், மகாராஜாதிராஜா, பரம பட்டாரகா, இதையெல்லாம் இவங்க வச்சுக்கிட்ட பட்டங்கள். இவங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குன்னு ப்ரூவ் பண்ணதுக்காக பரம தெய்வதா, அதாவது கடவுளின் பக்தன் என்றும், பரம பாகவதா விஷ்ணுவின் பக்தன் என்றும் பட்டங்களை சூட்டி கொண்டாங்க. இவங்களோட ஆட்சியில் முக்கியமான அதிகாரிகள் யாரெல்லாம்னா, அதாவது இவங்களோட அரசவையில் இருந்த முக்கியமான அதிகாரிகள் குமாரமாத்தியா, இவர் வந்து முக்கியமான நிர்வாக குழு அமைச்சர்களுக்கெல்லாம் தலைவர்கள்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து மகா தண்டநாயக்கா, தண்டநாயக்கானாலே தண்டனை கொடுப்பவங்க. ஸோ தலைமை நீதிபதி மற்றும் தலைமை தளபதி வந்து மகா தண்டநாயக்கா. அடுத்து சந்தி விக்கிரக, போர் அமைதி மற்றும் வெளியுறவு துறை அமைச்சர். அடுத்து மகா பிரதிகாரா, மகா பிரதிகாரான அரண்மனை பாதுகாப்பின் தலைவர். அடுத்து மகா பிலுபதி, யானைப்படையின் தலைவர்.
அடுத்து மகாஸ்வதி ஸ்வபதி குதிரைப்படையின் கண்காணிப்பாளர். அடுத்து தண்டபாசிகா மாவட்ட காவல்துறையின் தலைவர். வினயஸ்திதஸ்தபாலா ஒழுக்கம் மற்றும் சமூக கட்டுப்பாட்டை பராமரித்தவர். காத்தியாதபிகா அரச சமையலறையின் கண்காணிப்பாளர். இவ்வளவு பேர் பார்த்தீங்கன்னா முக்கியமான அதிகாரிகள். குப்த அரசு வந்து ஒரே பெரிய நாடாக இருந்தால் ஆட்சி செய்கிற கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காக நிறைய பிரிவுகளாக பிரித்து வச்சுருந்தாங்க. மொத்த அரசுக்கு பேர் எம்பையர், தேசம், இந்திய தேசம் மாதிரி குப்த தேசம். அதை வந்து மாகாணங்களாக பிரிச்சிருந்தாங்க. அதுக்கு பேர் வந்து புக்தி. இப்போ வந்து ஸ்டேட்ஸ்ன்னு இருக்கா, தமிழ்நாடு ஸ்டேட், கேரளா ஸ்டேட், அந்த மாதிரி புக்திகளாக பிரிச்சிருந்தாங்க. இதோட கவர்னர் பேர் உப்பாரிக்கா. இப்போ வந்து கவர்னர் சிஎம்லாம் இருக்குதா, அப்போ வந்து உப்பாரிக்கா. அடுத்து மாவட்டம் விஸ்யாபதி. மாவட்டத்துக்கு கலெக்டர் இருக்காரா, எம்பி இருக்காரா, அதே மாதிரி விஸ்யபதி. துணை மாவட்டம் தாலுகா மாதிரி விதி. கிராமம் கிராமிகா. இது வந்து உள்ளூர் நிர்வாகம். உபாரிக்காவிற்கு ஒரு அதிஷ்டானா குழு உதவி செய்தது. அதாவது கவர்னருக்கு பார்த்தோம்னா ஒரு அதிஷ்டானா என்ற குழு வந்து உதவி செய்தது. மொத்தம் 5 உறுப்பினர்கள். உபாரிக்கானா வந்து உபாரிக்கா மாகாண தலைவர். முக்கால்வாசி இளவரசர்கள் தான் உபாரிக்காவாக இருந்தாங்க. அடுத்து நகர ஸ்ரேஷ்டின் தலைமை வணிகர், சார்த்தவாகா தலைமை வணிக குழு தலைவர், பிரதம குலிக்கா சீஃப் ஆர்டிசன் தலைமை கைவினர், பிரதம காயஸ்தா தலைமை வருவாய் அதிகாரி. இது எல்லாம் முக்கியமான அதிகாரிகள். அடுத்து நீதித்துறை எப்படி இருந்தது? நீதித்துறை வந்து சிவில் மற்றும் கிரிமினல் சட்டங்களுக்கு இடையே தெளிவான வேறுபாடு இருந்தது. இப்போ சிவில் வழக்குன்னு பார்த்தோம்னா இடப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சிவில் பிரச்சனை. இதுக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியாது, தீர்த்து தான் வைக்க முடியும். அதே கிரிமினல் பிரச்சனை கொலை, கொள்ளை, அப்புறம் களவு, இது எல்லாமே கிரிமினல் பிரச்சனை. இதுக்கு வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கலாம். சீஃப் ஜஸ்டிஸ் பேர் வந்து மகா தண்டநாயக்கா. நீதிமன்றங்கள் எங்கே இருந்ததுன்னா ப்ரொவின்சியல் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நீதிமன்றங்கள் இருந்தது. குப்த பேரரசோட பொருளாதாரம் பற்றி பார்ப்போம். முக்கியமான பொருளாதாரம் வந்து விவசாயத்துலேருந்து தான் வந்தது. மொத்தம் 5 வகையான நிலங்கள் வந்து குப்த பேரரசு காலத்தில் இருந்தது. சேத்ரா கல்டிவபிள் லேண்டு, சாகுபடி செய்யக்கூடிய நிலம். கிலா வேஸ்ட்லேண்டு, தரிசு நிலம், கீழே கிடக்கிறது கிலா வேஸ்ட்லேண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அப்ரகதா காட்டு நிலம், கோபாத சாரா மேய்ச்சல் நிலம், வஸ்தினா குடியேறிய நிலம். பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட நிலம் வந்து பிரம்மதேயா, அக்ரஹரா, சாசனா அப்படின்னு 3 பேரில் வழங்கப்படுகிறது. குப்த பேரரசில் நில அளவீட்டு அலகுகள் பார்த்தோம்னா குள்ளியவாப்பா 12லேருந்து 16 ஏக்கர் அளவுள்ள நிலம் வந்து குள்ளியவாப்பா.
அப்போம்லாம் வந்து எல்லாமே காடு தான். இந்த மாதிரி ஊர், சிட்டி, பில்டிங் எதுவுமே கிடையாது. அதனால் ஒரு ஆள் கையிலே 15 ஏக்கர்லேருந்து 20 ஏக்கர் வரை வச்சுருப்பாங்க. முக்கியமாக இன்னொன்று வந்து அங்கே தண்ணி கொண்டு வரதும் கஷ்டம், எல்லாமே கஷ்டம்தான். ஸோ சும்மா காடு மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்து துரோணவாப்பா, 1.5 ஏக்கர்லேருந்து 2 ஏக்கர் வரை வச்சுருக்கவங்க துரோணவாப்பா. அடுத்து அதவாப்பா, அரை ஏக்கர் அளவு அதாவாப்பா. குப்த பேரரசுகளால் முக்கியமான வரிகள், மன்னர்கள் வந்து மக்கள்கிட்டருந்து பெற்ற வரிகள். உப்பாரிக்காரா, டேக்ஸ் ஆன் டெம்பரரி டெனன்ட்ஸ், தற்காலிக குத்தகைதாரர்கள் மீதான வரி. விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுப்பாங்கள்ல, அவங்க வந்து மன்னர்களுக்கு செலுத்த வேண்டிய வரி வந்து உபாரிக்காரா. அடுத்து உத்ரங்கா, வாட்டர் ஆர் போலீஸ் டேக்ஸ், நீர் மற்றும் காவல் வரி. வாத பூதா, சடங்கு பராமரிப்பு, அதாவது மந்திர தந்திரம், அதுக்காக வரி. அடுத்து ஹலிக்காரா, கலப்பை வச்சுருக்கவங்க கட்ட வேண்டிய வரி. விஸ்தி, ஃபோர்ஸ்ட் லேபர், கட்டாய உழைப்புக்காக வரி. அடுத்து கிளிப்தா, விற்பனை வரி, பர்ச்சேஸ் டேக்ஸ். அடுத்து உப்பலிப்தா, இது வந்து கூடுதல் சிறிய வரி. இது எல்லாம் வரிகள். மன்னருக்கு இப்படி தான் வருமானம் வந்துச்சு. குப்த பேரரசில் நடந்த ட்ரேடு, அதாவது வணிகம். இவங்க வந்து ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர், கிழக்கு ரோமானிய பேரரசு கூட வணிகம் வச்சுருந்தாங்க. மாண்டசோர் கல்வெட்டு, சில்க் விவர், அதாவது பட்டு வந்து இந்தியாவிலேருந்து குஜராத்தில் உள்ள லதாவிலேருந்து மாண்டசோர் வர சென்றது. அடுத்தது முக்கியமான துறைமுகங்கள், கிழக்கு கடற்கரை, இந்த சென்னை அந்த சைடில், இந்த மாதிரி கிழக்கு side, Bay of Bengal side, Tamralipti, Gandhasala, Kadura, இது எல்லாம் முக்கியமான துறைமுகங்கள். அடுத்து வெஸ்டர்ன் கோஸ்ட்டு போர்ட்ஸ் வந்து புரோச், சவுல், கல்யாண் மற்றும் கேம்பே, இது எல்லாம் இந்த மகாராஷ்டிரா சைடு, கேரளா சைடு வரும். புரோச்சி, சவுல், கல்யாண், கேம்பே. குப்த பேரரசுகள் வெளியிட்ட முக்கியமான நாணயங்கள். தங்க நாணயம் தினார், அதாவது தினாரா. சில்வர் ருப்பியக்கா, வெள்ளி வந்து ருப்பியக்கா. காப்பர் வந்து காயின்ஸ், காப்பர் காயின் வந்து என்ன செப்பு காசுகள் பார்த்தோமே, இது பேர் வந்து சந்திரா. இந்த 3 வகையான நாணயங்களை வெளியிட்டாங்க. வணிக குழுக்கள், வர்த்தக குழுக்கள் என்னெல்லாம் இருந்து, சிரேஸ்தி தலைமை வணிகர், சிரேஸ்தி சார்த்தவகா, அதாவது சிரேஸ்தினா ஒரே இடத்துல நிலையாக நின்று வியாபாரம் செய்பவர்கள். சார்த்தவகனா வண்டியில் சென்று வெளியூர்களை விற்பனை செய்வது தான் சார்த்தவகா. சமூகம் எப்படி இருந்தது, சொசைட்டி, மக்கள் எல்லாம் எப்படி இருந்தாங்க? 4 வர்ண சிஸ்டம், 4 வர்ண முறையில் இருந்தது. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்தியர்கள்னு 4 வகையான ஜாதியில் பிரிக்கப்பட்டிருந்தாங்க. அடுத்து சண்டாளர்கள் என்று தீண்டத்தகாதவர்கள் அப்படி ஒரு குரூப் வந்து இருந்தாங்க. அதாவது ஒரு குரூப்பான மக்களை இந்த மாதிரி தீண்டத்தகாதவர்கள்னு பிரித்து வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி பாகியான்னு சொல்கிறாரு. தீண்டாமை மற்றும் சாதி இறுக்கம் வந்து அதிகரித்தது. சதி, குழந்தை திருமணம், பலதார மணம் இதெல்லாம் நடைமுறையில் இருந்தது. பெண்களுக்கு சொத்துரிமை குறைவாகவே இருந்தது. நியாயமாக கொடுக்கவே இல்லைன்னு தான் அதை சொல்லலாம். சாரி, நியாயமாக இல்லை, அந்த காலத்தில் கொடுக்கவே இல்லை.
பெண்களுக்கு சொத்துரிமை வந்து குறைவாகவே இருந்தது, கிட்டத்தட்ட கொடுக்கலனே சொல்லலாம். ஸ்ரீதானம் என்ற முறை வந்து இருந்தது. அதாவது கல்யாணம் பண்ணிட்டு போகிற மாப்பிள்ளைக்கு வரதட்சணை கொடுக்கணும் அப்படிங்கிற முறையும் வந்து குப்தர்களில் தான் ஆரம்பிச்சது. பெண்கள் சம்பாதிக்க முடிந்தது என்றாலும் ஆண்களை சார்ந்தே இருந்தனர். குப்தர்களோட முக்கியமான மதம் என்னென்னா பிராமணிசம், அதாவது ஹிந்துயிசம் தான், இந்து மதம் தான் முக்கியமான மதம். அரசு மொழி சமஸ்கிருதம். பாகவதம் விஷ்ணு மற்றும் அவரது அவதாரங்களை கும்பிடுது. முக்கியமாக கிருஷ்ணரை வழிபட்டாங்க. பக்தி மற்றும் அகிம்சை ஆகியவற்றை வலியுறுத்தினார்கள். புராணங்கள் இக்காலத்தில் தான் இயற்றப்பட்டன. சிலை வழிபாடு இந்தியா முழுக்க பரவிச்சு. கலை மற்றும் கட்டிடக்கலை. கோயில்கள் என்னெல்லாம் கட்டியிருக்காங்கன்னா, பிட்டர்கான் கோயில் கான்பூரில் இருக்குது. கான்பூரில் உள்ள பிட்டர்கான் கோயில் முழுக்க முழுக்க செங்கற்களால் கட்டப்பட்ட கோயில். அடுத்து ஜான்சியில் உள்ள தசாவதார கோயில், அதாவது விஷ்ணு கோயில். அடுத்து திகாவா விஷ்ணு கோவில், நச்சன குத்தாரா மத்திய பிரதேசத்தில் உள்ள பார்வதி கோயில், அது எல்லாம் முக்கியமான கோயில். அடுத்து குகைகள் மற்றும் ஓவியங்கள், பாக் குகைகள், புத்த ஓவியங்கள் எல்லாம் இருக்குது. அடுத்து அஜந்தா குகைகள் மகாராஷ்டிராவில் இருக்குது. இங்கே வந்து ஃப்ரெஸ்கோ என்ற பெயிண்டிங் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் புத்தரோட ஜாதக கதைகளெல்லாம் படமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஃப்ரெஸ்கோனா செவுர் வந்து ஈரமாக இருக்கும்போதே வரையக்கூடிய முறை தான். அடுத்து சிகரியா குகைகள் ஸ்ரீலங்காவில் இருக்குது. இந்த மாதிரி குகைகள்லாம் முக்கியமான ஓவியங்கள்லாம் வரையப்பட்டிருக்கு. அடுத்து சிற்பக்கலை, காந்தாரா மற்றும் மதுரா வகை பாணிகள். காந்தாரானா கிரேக்கமும் இந்தியாவும் சேர்ந்த கலை. அடுத்து terracotta figures found at Bhitta, Mathura, Kausambi and Rajghat. அடுத்து லிட்ரேச்சர், முக்கியமான இலக்கியங்கள், சமஸ்கிருத இலக்கியங்கள். அதாவது சந்திரகுப்தரோட நவரத்னங்கள் யாரெல்லாம்னா காளிதாசர் அபிஜான சாகுந்தலம், மேகதூதம், ரகுவம்சம் மற்றும் குமார சம்பவம் என்ற நூல்களை எழுதியுள்ளார். அமரசிம்மர், இவர் வந்து அமரகோசா என்ற அகராதியை எழுதியுள்ளார். அடுத்து தன்வந்திரி, இவர் வந்து ஒரு டாக்டர் மாதிரி சொல்லலாம், ஆயுர்வேதத்தின் தந்தை தன்வந்திரி. அடுத்து வராகமிகிரா, இவர் வந்து ஆஸ்ட்ரானமர், அதாவது வானியலாளர், அப்துல் கலாம் மாதிரி சொல்லலாம். அடுத்து சன்கு ஆர்கிடெக்ட், கட்டிடக்கலைஞர். வித்தலபட்டா ஸ்காலர் அறிஞர். கதகர்பரா போயட் கவிஞர். ஷபானகர் வானியலாளர். அடுத்து வராருச்சி, இவர் வந்து இலக்கண ஆசிரியர். இது போக இல்லாமல் பிற ஆசிரியர்கள், பாரவி என்பவர் கிர்தார் ஜூனியம் என்ற நூலை எழுதியுள்ளார். விசாகதத்தர் முத்ரா ராட்சசம் என்ற நூலை எழுதியுள்ளார். முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் என்ற நூல்களை எழுதியுள்ளார். தண்டின் காவிய தரிசனம், தசகுமார சரிதம் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். சூத்திரகர் மிருகச்சடிகம் என்ற நூலை எழுதியுள்ளார். பாசர் மத்தியம வியாயோகா, தூத கடோத்சா என்ற நூல்களை எழுதியுள்ளார். அடுத்து பட்டி என்ற அறிஞர் வந்து ராவணவதத்தை எழுதியுள்ளார். விஷ்ணு சர்மன் பஞ்சதந்திரத்தை எழுதியுள்ளார். மாகா சிசு பாலவதம் என்ற நூலை எழுதியுள்ளார். ஸ்ரீஹர்ஷர் நைசதி சரிதம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கார். அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஆரியபட்டா. இவர் வந்து father of algebra and astronomy. இவரோட முக்கியமான ஒர்க்ஸ் வந்து Aryabhatiya, Aryabhata Siddhanta. Propose that earth rotates on axis, பூமி தனது அச்சில் சுழல்கிறது என்று முதன் முதல் கூறியவர் ஆரியபட்டா. இவர் வந்து ஜீரோ மற்றும் டெசிமல் சிஸ்டத்தை உருவாக்கியவர். Calculated the value of pi, bike மதிப்பை கணக்கிட்டார். அடுத்து வராக மிகிரா. இவர் வந்து வானியலாளர், ஜோதிடர், கணிதவியலாளர். இவர் எழுதிய நூல் வந்து பஞ்ச சித்தாந்திகா, பிரகத் சம்ஹிதா. அடுத்து பிரம்மகுப்தர் பிரம்மஸ்புட்ட சித்தாந்தா, காந்த காத்தயக்கா ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். Gave laws of gravitation and cyclic quadrilateral concept, ஈர்ப்பு விதிகள் மற்றும் வட்ட நாற்கரம் கருத்துக்களை வழங்கினார். அதுபோக முக்கியமான பிற விஞ்ஞானிகள் சுஸ்ருதா, ஃபாதர் ஆஃப் சர்ஜரி, அதாவது அறுவை சிகிச்சையின் தந்தை வந்து சுஸ்ருதா. இவர் வந்து சுஸ்ருத சம்ஹிதா அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கார். அடுத்து சாரக சம்ஹிதா என்ற மருத்துவ நூலை எழுதியுள்ளார். அடுத்து வாகபட்டா, இவர் வந்து ஒரு மருத்துவர். அடுத்து பாலகப்யா ஹஸ்டாயுர்வேதம் என்ற கால்நடை மருத்துவத்தை பற்றிய ஒரு நூலை எழுதியுள்ளார். இது எல்லாமே குப்த ஆட்சியிலே எழுதப்பட்ட முக்கியமான நூல்கள். இது வரைக்கும் பார்த்தோம்னா குப்த பேரரசு எப்படி தோன்றி என்னென்ன மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்க, முக்கியமாக ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், சந்திரகுப்தர், அடுத்து சமுத்திரகுப்தர், அடுத்து மறுபடியும் சந்திரகுப்தர், அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர், அடுத்து ஸ்கந்தகுப்தர், அப்புறம் குப்தர்களோட கலை, கட்டிடக்கலை எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற பாதிக்கு பாதி பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் ரொம்ப நன்றி. Thank you.